வணக்கம் சார்.
வணக்கம்.
GST 2.0 இன்னையிலிருந்து அமலுக்கு வருது, நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது டைரக்டா எப்படி சார் எண்ட் கன்சியூமர் கிட்ட போகும்? ஏன்னா ஃபர்ஸ்டே வந்து பேஸ் ரேட் பிளஸ் GST எல்லாம் போட்டு மேனுஃபேக்சர் பண்ணி இப்போ மார்க்கெட்ல அந்த குட்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். இதுக்கு இந்த GST கட்டை எப்படி டைரக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க?
அவங்க ப்ராடக்ட் ப்ரைஸை குறைக்க வேண்டியது தான். ஸோ எம்ஆர்பிலேருந்து டிஸ்கவுண்ட்டாக கொடுப்பாங்க. ஏன்னா ஆக்சுவல் GST கட்ட வேண்டியது அவங்க ஆக்சுவல் பண்ணி பில்லிங் பண்ணுறதுல தான். ஸோ இன்னி டேட்லேருந்து சேல்ஸ் ஆகிறதுக்கெல்லாம் நியூ GST apply ஆகும். ஸோ அவங்க வந்து விலையை குறைச்சாங்கன்னா அதுலேருந்து GSTயை கழிச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கஸ்டமருக்கு டெஃபினட்டாக இந்த டிஸ்கவுண்ட் பாஸ் ஆன் ஆகிடும்.
நேத்து பிரைம் மினிஸ்டர் பேசும்போது ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ், MSME இவங்களுக்கு மேல எனக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ பர்டிகுலரா இந்த இண்டஸ்ட்ரீஸ் GST ரீஃபார்ம்னால எப்படியெல்லாம் பயனடைய போறாங்க, என்ன மாதிரி growth காமிக்க போறாங்க சார்?
ஸோ இதில் மூணு விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த 12%லேருந்து 5% ஆகிற பொருள் தான் நிறைய இந்த MSMEs use பண்ற பொருள் அவங்களோட மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்ல. ஸோ டெஃபினட்டா அவங்களுக்கு அந்த காஸ்ட் அட்வான்டேஜ் அவங்க கைப்பட சேரும். அது என்ன ப்ரைஸ்ல விற்கிறாங்கிறது அவங்க கையில இருக்கு. ஏன்னா அவங்க அல்டிமேட்டா ரொம்ப ரீட்டைலுக்கு விற்காம டைரக்டா இன்னொரு கம்பெனிக்கு தான் விற்கிறாங்க. ஸோ அதனால அந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட் அட்ஜஸ்ட் பண்றதுனால டெஃபினட்டா இவங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் அவங்களோட காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன்ல தெரியும். நம்பர் 1. நம்பர் 2, GST ப்ராசஸ்ல வந்து இப்போ நிறைய இந்த ஃபார்மேட் இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி ஒரு ப்ரீஃபில்டு ஃபார்மேட் மாதிரி எம்எஸ்எம்இஸ்க்காக பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ரிட்டர்ன்லாம் ஃபைல் பண்ணோம் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப சுலபமா இருக்கு. மூணாவது விஷயம் என்னன்னா, இந்த GST கவுன்சிலுக்கு போயிருக்கு. அதாவது அப் டு 25 crore வரைக்கும் ரொம்ப சிம்பிளிஃபைடா ரிட்டர்ன் எல்லாம் பண்றதுக்குன்னு ஒரு அப்ரூவல் போயிருக்கு. அதுவும் வந்துரும் நினைக்கிறேன் கூடிய சீக்கிரம். ஸோ அது வந்தா டெஃபினட்டா எம்எஸ்எம்இஸ்க்கு ஒரு ஃபியூச்சர் வருது. ஸோ பிரதான் பிரைம் மினிஸ்டர் நீங்க மென்ஷன் பண்ணாச்சுன்னு, ஏன்னா அவர் வந்து இந்த ஸ்வதேசி நம்ம ஆத்ம நிர்பர், அதாவது செல்ஃப் ரிலையன்ட் இந்தியா ஃபோக்கஸ் பண்றதுல MSMEs தான் மெயினா அதை வந்து அந்த ஷோல்டர்ல அந்த பேர்டனை கேரி பண்ணோம் அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரு உற்சாகம் கொடுத்திருக்காரு எம்எஸ்எம்இஸ்க்கு. உங்களை நம்பின்னு தான் நாங்க எல்லாரும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இன்வால்மெண்ட். ஏன்னா MSME sector தான் highest labour generating sector. So எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் நல்ல ஸ்பின் ஆஃப் பெனிஃபிட் இருக்கும். இந்த டாரிஃப்னால வந்து ஒரு பிரச்சனை வரதுனால இந்த MSME sector தான் நம்மளை வந்து தாங்கி காப்பாற்றணும். ஏன்னா ஒரு நியோ மிடில் கிளாஸ், ஏன்னா 25 கோடி பேர் பாவர்ட்டி லைன்ல இருந்து மிடில் கிளாஸ்க்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு தேவையான பொருள்கள்லாம் நிறைய இந்த SME MSME தான் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அதனால அந்த விதத்துல வந்து எம்எஸ்எம்இஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவ் தான் ஒரு என்வாயர்மெண்ட் நான் சொல்லுவேன்.
செல்ஃப் ரிலையன்ட் இந்தியா பத்தி நம்ம பேசும்போது யூஎஸ்ல இருந்து அடுத்தடுத்து இந்தியா மேல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. டேரிஃபா இருக்கலாம், இல்ல வந்து H1B visa இஷ்யூவா இருக்கலாம். இந்த மாதிரி யூஎஸ் கொடுக்குற டேமேஜை டேமேஜ் கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் GST மாதிரியான விஷயங்கள்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கா சார்?
சரி, அதனாலதான் சொல்லக்கூடாது. ஏன்னா ஜிஎஸ்டியோட மெயின் பர்பஸ் என்னன்னு சொன்னா நாட்டுல கன்சம்ஷனை பூஸ்ட் பண்றதுக்கு.
ஏன் அந்த கன்சம்ஷனை பூஸ்ட் பண்ணணும்னா, நம்ம நாட்டில் ஏற்கனவே இருக்கிற ஃபேக்டரியோட கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. இப்போ ஒரு நாட்டோட வளர்ச்சியில பாத்தீங்கன்னா மூணு அங்கம் இருக்கு. ஒன்று வந்து கவர்மெண்ட் கேபெக்ஸ், கவர்மெண்ட் வந்து ஏர்போர்ட் கட்டுறதோ, பிரிட்ஜ் கட்டுறதோ, மெட்ரோ கட்டுறதோ, ரோடு போடுறதோ, இதெல்லாம் கவர்மெண்ட் கேபெக்ஸ். ரெண்டாவது வந்து பிரைவேட் கேபெக்ஸ், அதாவது பிரைவேட் செக்டர் கம்பெனி எல்லாம் தன்னோட ஃபேக்டரி வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதோ, மெஷினரி ஆட் பண்றதோ, அது ஒண்ணு. மூணாவது இந்த கன்சம்ஷன், பப்ளிக்கோட கன்சம்ஷன். ஸோ இந்த மூணு அங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி இந்த கவர்மெண்டோட கேபெக்ஸ் மட்டும்தான் இத்தனை நாளா நம்மளை காப்பாத்தி இருக்கு. நம்ம அந்த 6-6.5% ஜிடிபி க்ரோத் சொல்றது மெயினா இந்த கவர்மெண்டோட செலவுனால, அதனால ஸ்பில் ஆஃப் ஆகி மக்கள் கையில பணம் வரதுல கொஞ்சம் செலவழிச்சு பண்றாங்களே தவிர இந்த பிரைவேட் கேபெக்ஸ் ஒரு பெரிய நேரத்துல ஏறல. அதுக்கு ஏறாத காரணம் என்னன்னா, கன்சம்ஷனே ஒரு மாதிரி மந்தமா இருந்திருக்கு. என்ன காரணம்னா, இந்த கோவிட்க்கு அப்புறமே பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் கேபெக்ஸ் அந்த செலவு எல்லாம் நிறைய பேர் வந்து போலரைஸ் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. என்ன அர்த்தம்னா, நம்ம நாட்டுல ஜிடிபியோட 60% 10% மக்கள் வந்து கைப்பட வச்சிருக்காங்க இன்கம். மொத்தம் அந்த 90% வந்து பாத்தீங்கன்னா 40% தான் அவங்க இன்கம் வச்சிருக்காங்க. ஸோ இந்த பணக்காரன் நல்ல பணக்காரன் ஆயிட்டான், ஏழைங்க நிறைய பேர் பாவர்ட்டி லைன்ல இருந்து மிடில் கிளாஸ் வந்திருக்காங்க. ஆனா அந்த ரிலேட்டிவா பாத்தீங்கன்னா அந்த டிஃபரன்ஸ் வைட் ஆயிருக்கு. ஸோ நாட்டுல கன்சம்ஷனே வந்து ஒரு ரொம்ப காஸ்ட்லியான பொருள், பெரிய பெரிய வீடு, பெரிய பெரிய வண்டி, இதுலதான் போயிருக்கு. மாஸ் மார்க்கெட் கன்சம்ஷன் ஏறல. இதனால கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷனும், ஏன்னா நீங்க 100 motor cycle is equal to ஒரு 5 கார்னு வச்சுங்களேன். ஸோ அந்த ஈக்குவேஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய மோட்டார் சைக்கிள்லாம் வித்தாதான் உங்களுக்கு நாட்டுல கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் ஏறும். ஸோ இந்த கவர்மெண்ட் வந்து கொஞ்ச நாளாவே இந்த கன்சம்ஷனை பூஸ்ட் பண்ணி மாஸ் கன்சம்ஷனை பூஸ்ட் பண்றது தான் இன்கம் டேக்ஸ்ல ஒரு தள்ளுபடி கொடுத்தாங்க. 12 லட்சம் வரைக்கும் இன்கம் டேக்ஸ் ஆஃப்ங்கிறது. ஏன்னா அது 1 லட்சம் கோடி கிட்டத்தட்ட ஒரு டேக்ஸ் கிவ் அவேல மக்கள் கையில பணத்தை கொடுத்தாங்க. அப்படியும் கன்சம்ஷன் ஏறல. மக்கள் அப்படியும் நம்ம என்ன பண்ணாங்கன்னா அந்த சேவிங்ஸ்ல தான் நம்ம எஸ்ஐபியா இருக்கட்டும் இல்ல பேங்க் டெபாசிட்ல போய் சேமிக்கிறது தான் யோசிச்சாங்க. ஸோ அப்புறம் ஆர்பிஐயும் கட் பண்ணாங்க, interest rate, bank interest rate cut பண்ணாங்க. அப்படியும் ஒரு அந்த ஒரு ட்ரிகர் மாதிரி கன்சம்ஷனுக்கு வரணுங்கிறதுக்காக தான் இந்த ஜிஎஸ்டியை கட் பண்ணி, ஏன்னா கவர்மெண்ட்டுக்கும் இன்கம் லாஸ் அதுல, ஆனா அந்த வால்யூம் கன்சம்ஷன் ப்ராடக்ட்ஸ் நிறைய விற்க ஆரம்பிச்சா அதுல ஜிஎஸ்டில வந்து கவர்மெண்ட்டுக்கு காம்பன்சேட் ஆயிடும். ஸோ ஒரு short term loss for a long term gain அப்படின்னு இந்த ஜிஎஸ்டி கட்டை பண்ணிட்டு எப்படியாவது மாஸ் கன்சம்ஷனை பூஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு தான் இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸோட ஃபைனல் கிளாஸ் இது. அட் the same time இப்போ டைமிங் இப்போ பண்றதுக்கு என்ன ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்னு வந்து இது ஃபெஸ்டிவல் சீசன் டைம், அப்போதான் மக்கள் வந்து போய் ஏதாவது செலவழிக்கணும்னு யோசிப்பாங்க. ஆனா அந்த ஃபெஸ்டிவல்குள்ளேயே நவராத்திரிங்கிறது ஒண்ணு வந்து அந்த மாசத்துல பொதுவா வாங்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு இன்ஆஸ்பீஷியஸ் நினைப்பாங்க. அதனால தான் ஆடி தள்ளுபடி அந்த மாதிரி இந்த தள்ளுபடி எல்லாம் இந்த டயத்துல வரதுக்கு காரணம் ஒரு புஷ் பண்றதுக்கு. ஸோ இந்த டைமிங் இப்போ பண்றது வந்து எப்போ வந்து மக்கள் அதிகமா செலவழிக்கிறதுன்னு தோன்றதோ அப்போ இந்த மாதிரி ஒரு கட் கொடுத்தா இன்னும் செலவழிக்கிறது அதிகம் ஆகும்னு ஒண்ணு. ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி டேரிஃப். இந்த நேரத்துல டேரிஃப் என்ன இவ்வளவு பாதிக்கிறதுனால நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஓரியன்டட் ப்ராடக்ட்ஸ்ல இன்புட் காஸ்ட்ல நிறைய இருக்கு இல்லையா? ஸோ அந்த டேரிஃபோட பாதிப்பை கொஞ்சம் கம்மி பண்றதுக்காக இந்த ஜிஎஸ்டி கட் பண்ண அந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கெல்லாம் down the line raw material, semi finish good எல்லாத்துலயுமே இந்த சேவிங் வந்தா அவங்களும் எக்ஸ்போர்ட்ல மோர் காம்படிட்டிவா பண்ணலாம். ஸோ டெஃபினட்டா ஜிஎஸ்டிக்கு அகேன்ஸ்ட் இது ஒரு அஸ்திரமா தான் இருக்கு. பட் இதான் மெயின் காரணம்னு சொல்லக்கூடாது. இப்ப இருக்கிற டைமிங் வந்து ஒரு வேளை இந்த ஜிஎஸ்டி இவ்வளவு தூரம் 50% அனௌன்ஸ் பண்ணதுனால கவர்மெண்ட் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம், அவ்வளவுதான்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இது மிடில் கிளாஸ் மக்களோட கன்சம்ஷனை பூஸ்ட் பண்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பேசுறோம். இதன் மூலமா ஒரு ப்ரொடக்ஷனும் ஜாஸ்தியாகும், எம்எஸ்எம்இ பயன்பெறுவாங்க அப்படிங்கறதெல்லாம் பேசுறோம். ஆனா இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் டார்கெட்டடா யாருக்கு அதிகமான அளவுல கம்பேர் பண்ணும்போது பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தியா இருக்கும் சார்?
பெனிஃபிட் வந்து பாத்தீங்கன்னா கன்சம்ஷன் ஓரியன்ட் கம்பெனிஸ்க்கு தான் பெனிஃபிட் வரும். ஏன்னா மக்கள் கையில இது பணம் சேவிங்கா போறது. பட் கன்சம்ஷன் பண்ற கம்பெனிஸ் தானே இந்த ப்ராஃபிட் வந்து சேரும். ஸோ கன்சம்ஷன் ஓரியன்ட் கம்பெனிஸ் ஒன்னு. அந்த கன்சம்ஷன் ஓரியன்ட்லயே நீங்க சோப்பு, சீப்பு, கண்ணாடி, இந்த எஃப்எம்சிஜின்னு சொல்ல பொருளையும் சேவிங் கொடுத்துருக்காங்க. ஆனா அது வந்து இப்போ நீங்க சீப்பு மலிவாகிறதுனால ரெண்டு சீப்பு வாங்குவீங்களா? இல்ல. அந்த கேஷ் வந்து உங்க கையில கொஞ்சம் அதிகமா மந்த்லி பட்ஜெட்ல சேவ் ஆகும். அந்த சேவிங்கை நீங்க எப்படி போய் செலவழிக்கிறீங்களோ சேவ் பண்றீங்களோ அடுத்த கேள்வி. பட் இதே சமயத்துல எதுல நம்ம செலவழிப்போம்னா கொஞ்சம் விலை கம்மி ஆனாலும் அதோட இஎம்ஐ கம்மி ஆறதுனால நம்ம ஒரு ஆசைப்பட்டதோட ஒரு அதிகமான பொருள், ஏற்கனவே ஆசைப்பட்டதோட இப்போ மோட்டார் சைக்கிள் வாங்குறவன் வந்து இப்போ ஒரு சின்ன கார் வாங்கலாமா, அந்த ஒரு யோசனை வந்து இந்த சேவிங் என்ன மூணு பக்கத்துல இருந்து சேவிங் வருது. ஒன்னு ஜிஎஸ்டி கட்னால, ரெண்டாவது பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்னால இஎம்ஐ குறையும், மூணாவது சில கம்பெனிகள் இந்த ஜிஎஸ்டி டைம்னால தன்னோட ப்ராடக்ட் பிரைஸையும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்காங்க ஓவர் அண்ட் அபவ் ஜிஎஸ்டி. ஸோ மூணு விதத்துல வந்து இது ஒரு சப்போர்ட்டிங்கா வர்றதுனால எங்கெல்லாம் இந்த இஎம்ஐ வச்சு வாங்குற பொருள், ஸோ இது refrigerator, washing machine, dish washer, அதெல்லாம் ஒரு கேட்டகரி, கன்சியூமர் டியூரபிள்னு பேரு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வண்டிகள், வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா லோன் போட்டு இஎம்ஐ தான் வாங்குவாங்க. ஸோ சின்ன வண்டி ஆசைப்படுறோம், இன்னைக்கு பெரிய வண்டி வாங்குறவங்களுக்கு தகுதி வரும். அது மாதிரி அந்த ஒரு automobile related segment, scooter, automobile, motor cycle எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பெனிஃபிட் வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா வீடுகள். ஏன்னா இப்போ சிமெண்ட்ல இருந்து எல்லா இன்புட் காஸ்ட்லயுமே ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. பேங்க் இஎம்ஐயும் குறைச்சானா நீங்க அந்த வாங்குற வீடுல ஒரு அடிஷ்னல் ரூம் போட்டு ஒரு வீடு வாங்கலாம், கட்டலாம், அது மேல வாங்கலாமோ. ஸோ அதனால அந்த ஹவுசிங்லயும் பாத்தீங்கன்னா பணக்காரங்க பெரிய பெரிய வீடு வில்லா அதெல்லாம் தான் வித்துருக்கே தவிர இந்த பட்ஜெட் ஹவுசிங் எல்லாம் அந்த அளவுக்கு டிமாண்ட் ஏறல. ஸோ இதனால ஒருவேளை அந்த மிடில் கிளாஸ் ஹவுசிங் அதுல ஒரு நல்ல பூஸ்ட் கிடைக்கிறதுக்கு, ஏன்னா எங்கெல்லாம் கொஞ்சம் பணம் இன்னும் நல்ல பெரிய பொருளை வாங்கக்கூடிய தகுதி உங்களுக்கு கொடுக்கறதோ அங்கதான் இதோட மேக்சிமம் இம்பாக்ட் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, இந்த கம்பெனிஸ்க்கு வந்து பெரிய அளவில் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை நான் டைரக்டா பங்குச்சந்தையோட தொடர்பு படுத்தி கேட்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாசத்துல எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பங்குச்சந்தை சார்ந்த நியூஸ் வந்திருக்கு. உதாரணத்துக்கு இந்த H1B visa ஆகட்டும், அது ஐடி செக்டரை பாதிக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஃபெட் ரேட் கட் வந்திருக்கு. இந்த மாதிரி செப்டம்பர் மாசத்துல ஜிஎஸ்டி ரீஃபார்மும் வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணிட்டு இந்திய பங்குச்சந்தை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
ஸோ இந்தியன் பங்கு சந்தை ஒரு மாதிரி ஃபிளாட்டா ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்ல தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. என்ன காரணம்னா, பாசிட்டிவா சில ஃபேக்டர்ஸ் நீங்களே சொன்னீங்க. ஃபெட் ரேட் கட் ஒரு பாசிட்டிவ், ஜிஎஸ்டி ரேட் கட் ஒரு பாசிட்டிவ். நெகட்டிவ் ஃபேக்டர் சொன்னீங்க, H1B visa ஒரு நெகட்டிவ். ரெண்டாவது எஃப்ஐஐஸ் இதை மீறியும் இன்னமும் பணம் எடுத்துட்டு தான் இருக்காங்க நம்ம மார்க்கெட்ல இருந்து. ஆனா டிஐஎஸ் நிறைய எஸ்ஐபி வழியா பணம் வரதுனால வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ மார்க்கெட் வந்து ரொம்ப ஏறவும் முடியல, ரொம்ப இறங்கவும் முடியல. அந்த டிஐஎஸும் வாங்குறது என்ன ஆகுதுன்னா செக்டர் ரொட்டேஷன் ஆகுது. எந்த செக்டருக்கு பாதிப்பு இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஐடி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3% ஐடி இண்டெக்ஸ் விழுந்திருக்கு. ஏன்னா ஐடில ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு ஆட்டோ, ஏன்னா அங்கதான் உங்களுக்கு வந்து இப்போ நல்ல டிமாண்ட் பூஸ்ட் தெரியுது. ஸோ ஒரு செக்டர் ரொட்டேஷன் ஆகிறதுனால ஓவரால் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் பயங்கரமா ஆகல. ஆனா இந்த ஜிஎஸ்டி கட் அனௌன்ஸ் பண்ணது பாத்தீங்கன்னா ஆட்டோ செக்டரோட ரேலி நல்லா இருந்திருக்கு, கன்சூமர் டியூரபிள் ரேலி நல்லா இருக்கு, real estate rally. So specific செக்டர்ஸ்ல நல்ல மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்கு. ஆனா அது அட் the cost of சில மற்ற செக்டர். ஏன்னா ப்ராஃபிட் புக் பண்ண வேண்டிய நிலைமை. ஏன்னா எஸ்ஐபி புக்கெல்லாம் வருது, மாசம் ஒரு 30,000 40,000 கோடி வருது. பட் அவங்க வாங்குறது வந்து கிட்டத்தட்ட 60,000 70,000 கோடிக்கு டொமஸ்டிக் ஐஎஸ் வாங்குறாங்க. ஸோ ஏதாவது ஒரு செக்டர்ல வித்து தான் இன்னொரு செக்டர்ல வாங்க முடியும் இல்லையா? ஸோ அன்டில் உங்களுக்கு எஃப்ஐஐஸ் ஒரு ஃபர்மா இந்தியாவை நோக்கி அடிஷ்னல் பணம் போடுற வரைக்கும் இந்த மார்க்கெட் வந்து ஒரே லெவல் ஒரு 25,000 நிஃப்டிக்கு மேல கீழே சுத்திட்டே இருக்கும். ஸோ கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருக்கு மார்க்கெட் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
எஃப்ஐஐஸ் பொறுத்த வரைக்கும் யூஎஸ்லயும் ஃபெட் ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் இந்தியால ஜிஎஸ்டி ரீஃபார்ம்னால அவங்களுக்கு ஜிஎஸ்டி எல்லாம் குறைய போகுது. அப்படி இருந்தும் ஏன் இந்தியன் மார்க்கெட் அவங்க அட்ராக்டிவா பாக்குறது இல்லை சார்?
ஏன்னா எஃப்ஐஐஸ் வந்து ஏற்கனவே நிறைய பணம் கிட்டத்தட்ட $800 பில்லியன் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எதெல்லாம் அதை எதை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற நம்ம 6% 6.5% ஜிடிபி குரோத்தை நம்பி இல்லை. நம்ம நாடு வந்து நல்லா வளர்ற நாடு. இன்னைக்கு 6 6.5 இருக்கிறது ஒரு 2 வருஷத்துல 7 7.5க்கு போகும், ஒரு 5 வருஷத்துல 8 10க்கு போகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்வையில தான் அவங்க வந்து நிறைய பணம் இந்தியாவில போட்டாங்க ஒரு லாங் டேர்ம் அவுட்லுக்ல. ஆனா இந்த டேரிஃப் வந்து அந்த லாங் டேர்ம் அவுட்லுக்கை பாதிச்சிருக்கு. இப்போ ஷார்ட் டேர்ம்ல நம்ம இந்த ஜிஎஸ்டி கட்டோ சரி, ருப்பியை டிப்ரிஷியேட் பண்றதோ சரி, கவர்மெண்ட் வந்து எக்ஸ்போர்ட்க்கு இன்சென்டிவ்ஸ் கொடுத்து இந்த டேரிஃபோட நெகட்டிவ் எஃபெக்ட் தற்போதைக்கு நம்ம காப்பாத்திக்கலாம். ஆனா நம்ம ஃபியூச்சர் வளர்ச்சிக்கு அமெரிக்கா போன்ற மார்க்கெட், ஏன்னா அமெரிக்கா ஒரு பொருளாதாரமே உலக பொருளாதாரத்துல 30%.
அதனால அமெரிக்கா மாதிரி நாடு, அது மட்டும் இல்லை, அங்க வந்து $90,000 per in person income, நம்ம வந்து $3,000 இருக்கும். அதனால நம்ம நாட்டுல உற்பத்தி செஞ்சு அந்த மாதிரி ஒரு பணக்கார நிறைய பணம் இருக்கிற நாடு, பொருளாதாரத்துல வந்து 30% இருக்கிற நாடுக்கு நம்ம வித்தாதான் நம்ம நாட்டோட நல்ல வளர்ச்சி ஒரு ஸ்பீடோட வளரும். அந்த ஒரு ஸ்பீடோட growth ஃபியூச்சர்ல இருக்கு இல்லையா, அது பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த 6.5-7% கூட நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். ஆனா அது 8-10க்கு போனோம்னா டெஃபினட்டா இந்த டாரிஃப் சுச்சுவேஷனை வந்து மலிவாகி இதை சரியாகி அப்புறம் அமெரிக்காவுக்கும் ஏதாவது ப்ராடக்ட் நம்ம விற்கிற மாதிரி ஒரு நல்ல ப்ரோக்ராம் வந்தாதான் அந்த growth rate வரும். ஸோ அந்த டாரிஃப் வந்து ஏதாவது ஈஸிங் வந்ததுன்னா, ஏன்னா இப்போ ட்ரம்ப் கூட நல்ல பாசிட்டிவா ட்வீட் பண்றாரு, ட்ரேட் டெலிகேஷன் அங்கேயும் வந்திருக்கு. இப்போ மிஸ்டர் பியூஷ் கோயல் நம்ம மினிஸ்டர் அமெரிக்காவுக்கு போகிறாரு. ஸோ அதுல வந்து அண்ட் மிஸ்டர் அனந்த இவர் இருக்காரு இல்லையா, அனந்த நாகேஸ்வரன் நம்ம CIEA chief economic adviser, அவரும் சொல்லிருக்காரு நவம்பர் 2க்குள்ள நான் வந்து ஓரளவுக்கு இந்த டாரிஃபோட விஷயம் சால்வ் ஆயிடும் ஓரளவுக்கு அப்படின்னு கூட ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஸோ அதெல்லாம் நம்பி வந்ததுன்னா டெஃபினட்டா FIIs நல்லா திரும்பி வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேண்டியது இந்தியாவோட ஃபியூச்சர் growth prospect நல்ல ஒரு ரைசிங் ட்ரெண்ட்ல பாக்குறது தான் அவங்களோட ஆசை. அது வர வரைக்கும் அவங்க வந்து இங்கேயும் அவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம மார்க்கெட் மலிவா இல்லை. நம்ம market China market, South Korea மார்க்கெட்டுக்கு கம்பேரிசன்ல நம்ம மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூடாக தெரியுது அவங்களுக்கு. அதனால சான்ஸ் கிடைச்ச போது நம்ம மார்க்கெட்ல கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணி அந்த மார்க்கெட்ல போடுறாங்க. அண்ட் இதை சப்போர்ட் பண்றதுக்கு இந்த 1 இயர் ரிட்டர்ன் பாத்தீங்கன்னா உலக மார்க்கெட்ல Indian market among the worst market. 1 year Nifty return அதெல்லாம் பாத்தீங்கன்னா மற்ற மார்க்கெட்டோட ரொம்ப கீழே இருக்கு. ஸோ அவங்க எடுத்த டெசிஷனும் இன்னைக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. இந்தியால இருந்து பணம் எடுத்ததுனால மற்ற மார்க்கெட்ல போடுறதுனால அவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைச்சிருக்கு. ஸோ ஓரளவுக்கு அவங்களோட டெசிஷனும் ரீஇன்போர்ஸ் ஆயிருக்கு, நான் அதை எடுத்தது சரிதான்ட்டு. ஸோ இனிமேல் பட்டு இந்த டாரிஃப் சுச்சுவேஷன்ல ஒரு ஈஸிங் தெரிகிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு FIIs ரொம்ப ஒரு நிறைய தொகையில திரும்ப வரத்துக்கு வாய்ப்பு அந்த அளவுக்கு இல்லை, ஒரு ஸ்மால் லெவல்ல வரும். ஏன்னா ஏற்கனவே இந்த ஜிஎஸ்டினால பாத்தீங்கன்னா போன வாரம் FIIs வித்ததெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முன்னாடி எக்கச்சக்கமா வித்து இருந்தது குறைஞ்சிருக்கு. ஒரு 2 நாள்ல பாசிட்டிவா இருந்தது, விற்கிற நாளும் 1000-2000 கோடி தான் நெட்டா நெகட்டிவ் இருந்திருக்கு. ஸோ ஒரு சேஞ்ச் தெரியுது. பட் ஒரு பெரிய லெவல்ல அதை எதிர்பார்க்கணும்னா இந்த டாரிஃப் சுச்சுவேஷன்ல ஒரு சொல்யூஷன் வரணும்.
இந்தியால FIIs அதிகமா இன்வெஸ்ட் பண்றதுக்கு காரணம் இந்தியாவுல ஒரு பெரிய growth இருக்குன்னு நம்புறாங்க. இந்தியால இருக்கிற பாப்புலேஷன், இந்தியா செயல்பட்டு இருக்க விதம், இந்தியாவோட growth ஒரு அடுத்த 10-15 இயர்ஸ்க்கு நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த டாரிஃப் இஷ்யூனால யூஎஸ் இந்தியாவுக்கு கொடுக்குற சில விஷயங்கள்னால இந்தியாவோட growth story அடுத்த 10-15 வருஷத்துக்கு டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
டாரிஃப் சுச்சுவேஷன் கண்டினியூ ஆனா டெஃபினட்டா லிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் எனக்கு என்ன தெரிஞ்சு நம்ம நம்பிக்கை வச்சுக்கணும். ஏன்னா ட்ரம்ப் வந்து இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவாரு, நாளைக்கு மாத்திக்கிறாரு. ஸோ ஏற்கனவே ஒரு நம்ம இந்தியா பத்தி ரொம்ப இதா பேசினது இப்ப மாத்தி பாசிட்டிவா பேசிருக்காரு. இந்த H1B கூட வந்தது அனௌன்ஸ் பண்ணும்போது ரொம்ப மோசமா அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா ரெண்டே நாள்ல அதை கிளாரிஃபை பண்ணிட்டாங்க, ஒன்லி புது ஆளுங்களுக்கு தான், ரெனியூவல் போது வராது. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, நம்மளுக்கு சாதகமா தான் மூவ் ஆகுது சுச்சுவேஷன். ஸோ டெஃபினட்டா இந்த டேரிஃப் பிரச்சனை கூடிய சீக்கிரம் ஓரளவுக்கு தீர்ந்துரும். See, இந்த அக்ரிகல்ச்சர் அந்த மாதிரி இதுல எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் மற்ற லெவல்ல எல்லாம் கொஞ்சம் சொல்யூஷன் எனக்கு தெரிஞ்சு தெரியுது. அதனால நம்ம ஓவரா ஒரு பெசமிஸ்டிக்கா ஐயோ இந்தியா வளரவே வளராது இதே மாட்டிப்போம்னு நினைக்க வேண்டாம். அமெரிக்காவோட நம்ம சுச்சுவேஷன் டெஃபினட்டா சால்வ் பண்ணி தீருவோம். கொஞ்சம் டைம் கொடுக்கணும்.
நம்ம ஃபர்ஸ்ட் பேசின மாதிரி இந்த செப்டம்பர் மந்த்ல மார்க்கெட்டை இம்பாக்ட் பண்ற மாதிரியான நிறைய நியூஸஸ் பார்த்தோம். ஸோ இதெல்லாம் கன்சர்ன்ல வச்சுட்டு ஒரு இந்தியன் இன்வெஸ்டர் எப்படி மார்க்கெட்டை இப்போ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அணுகணும் சார்?
ஸோ இந்த டைம்ல என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இண்டிவிஜுவலா செக்டர் கால் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எந்த செக்டர் எப்படி பாதிக்கும், டேரிஃப் உள்ள செக்டர் பாதிக்கும், டேரிஃப் சால்வ் ஆனா அது பறக்கும். அதே மாதிரி ஐடில வந்து இன்னைக்கு H1B மேல நெகட்டிவா இருக்கு, நாளைக்கு அதுலயே கொஞ்சம் சிறு ரெசல்யூஷன் ஏதாவது வந்து நல்லா வந்தா அது பறக்கும். ஸோ இண்டிவிஜுவல் செக்டர்ஸ்ல ஏற்ற இறக்கம் நிறைய இருக்கும். ஸோ நீங்க ரொம்ப ஒரு ரிஸ்க் அக்ரெசிவ் ரிஸ்க் பர்சன் இருக்கிறதா இந்த டேரிஃப் ரிலேட்டட் செக்டர் வாங்கலாம். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் 2 மாசம் 3 மாசம் 6 மாசத்துக்குள்ள சால்வ் ஆகும், அப்போ பறக்கும். ஸோ இப்போ வாங்கினா நல்ல ப்ராஃபிட். ஆனா அது சால்வ் ஆகிற வரைக்கும் திருப்பி வாலட்டிலிட்டி இருக்கும். நீங்க 10 ரூபா போடுறது நாளைக்கு 9,000 ரூபா கூட ஆகலாம். ஸோ உங்க ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்து நீங்க செக்டரல் அலோகேஷன் எடுக்கிறதுனா உங்களுக்கு ஹை ரிஸ்க் அப்பிடைட் இருக்கணும். அப்படி இருந்தா நீங்க எடுக்கலாம். ஆனா நீங்க இல்ல ஒரு மாடரேட் ரிஸ்க் அப்பிடைட்டா இருக்கிறவங்கன்னா நீங்க வந்து என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ல மல்டி கேப் டைவர்சிஃபைட் ஃபண்ட்ல போடுங்க. ரெண்டாவது அதுலயே போடுறத வந்து ஸ்டாகர் பண்ணி போடுங்க. ஏன்னா லம்சம்ல போட்டீங்கன்னா இந்த மேல ஏற போறதுனால உங்களுக்கு இந்த போர்ட்போலியோ உங்களுக்கு ஏறத்தாழ வேல்யூவேஷனும் ஏறி இறங்கிருக்கும். ஸோ கொஞ்சம் ஸ்டாகர் பண்ணீங்கன்னா ஒரு 6 மாசம் ஒரு எஸ்ஐபியா எஸ்டிபியா அந்த பணத்தை ஸ்பிளிட் பண்ணீங்கன்னா இந்த இருக்கிற வாலட்டிலிட்டி நீங்க அட்வான்டேஜா கன்வெர்ட் பண்ணலாம். ரொம்ப கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டரா இருக்கீங்க, ஆனா ஈக்விட்டி வேணும்னா ஹைபிரிட்ஸ்னு கேட்டகரி இருக்கு. அதுல மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா மல்டி அசெட் அலோகேஷன்ல கோல்டு சில்வரும் இருக்கும். ஏன்னா இப்போ கோல்டோட அவுட்லுக் ஃபெட் ரேட் கட்னால, டாலர் வீக்கன் ஆகிறதுனால, சைனாவோட எதிர்ப்பு இருக்கிறதுனால, நிறைய சாவரின் வெல்த் ஃபண்ட்லாம் கோல்டு வாங்குறாங்கனால கோல்டோட அவுட்லுக்கு பாசிட்டிவா சொல்றாங்க. ஸோ அதனால மல்டி அசெட் ஃபண்டு வந்து அந்த ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டருக்கு ஒரு நல்ல ஆப்ஷன். ஸோ ரிப்பீட் பண்றதுக்கு மல்டி செக்டர் அலோகேஷன் அக்ரெசிவா இருக்கிறவங்களுக்கு பண்ணலாம். கொஞ்சம் மாடரேட் ரிஸ்கா இருக்கிறவங்களுக்கு multi cap fund, flexi cap fund அந்த மாதிரி ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணட்டும். கன்சர்வேட்டிவ் இருக்கிறவங்க multi asset fund, balance advantage fund இந்த மாதிரி இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் 3 பேருக்குமே நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, ஒட்டுமொத்தமா தொகையை இப்போ போடாம ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்க.
இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம் இந்தியன் எக்கானமில என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணும், எஃப்ஐஐஸ் இதை எப்படி பார்ப்பாங்க, இன்வெஸ்டர்ஸ் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல்கள் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.